வணக்கம் உறவுகளே. 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெண்ணும் பணிகள் வந்து நடைபெற தொடங்கிட்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 22ஆம் தேதி நேற்று வந்து தேர்தல் நடந்திருந்தது. காலமே 6 மணி மட்டும் யார் யாருக்கு என்னென்ன போர்டு வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். அனுரகுமார திசாநாயக்கா வந்து முன்னுக்கு நிற்கிறார். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க வடமாகாணம் கிழக்கு மாகாணத்துல எல்லாம் வந்து சஜித் பிரேமதாசாவுக்கு வந்து ஆதரவு, ரணிலுக்கு ஆதரவு கூட போயிருக்குன்னு சொல்லி, வடமாகாணத்தில் வந்து சஜித்துக்கு ரணிலுக்கும் அதிக போட் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லீம்கள் அதிகமான போட் வந்து ரணிலுக்கும் சஜித்துக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் தான் அது வந்திருக்கு. அதுக்கு போய் நிறைய பேர் வந்து டாக்டர்லாம் திட்டியிருந்தாங்க, நீ என்ன பெரிய இது பண்ணிட்ட, இங்கே அப்படி ஒன்றுமே இல்லை, மாகாண மக்கள் அதே போல் கிழக்கு மாகாண மக்கள் எல்லாம் வந்து அவங்களோட இருக்கிறாங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது வந்து முதலே நான் சொன்னதுதான், அப்படி தான் அந்த போட் வரும்னு சொல்லி என்னென்னு சொன்னால், அன்ரோவா வந்து நிறைய பேர் வந்து ஒரு கடும்போக்குவாதியாக தான் வந்து வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் பார்க்குறாங்க. அப்படி தான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது வந்து போக போக சரியாயிடும். பெருமளவான சிங்கள வட்ட போட் வந்து அனுராவுக்கு கிடைச்சிருக்குது. இந்த தேர்தலில் வந்து நான் முதல்ல சொல்லியிருந்தேன், விருப்பு வாக்கு செல்வாக்கு செலுத்தும்னு சொல்லி. போகிற போக்க பார்த்தா அந்த விருப்பு வாக்கு என்ன தேவையில்லைன்னு நினைக்கிறேன். காலம் மட்டும் காலை 6 மணி மட்டும் அனுரகுமார திசாநாயக்குக்கு 5,31,343 போட் வந்திருக்கு. அதே போல் சஜித் பிரேமதாசாவுக்கு வந்து 2,19,835 போட் வந்திருக்குது. அடுத்தது மூன்றாவதாக ரணில் விக்ரமசிங்க நிற்கிறார். அவருக்கு வந்து 1,91,618 போட்டும். நாலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சங்கு வேட்பாளர் அரியேந்திரன் அவர்கள் வந்து நிற்கிறார். அரியநேந்திரனுக்கு வந்து 24,768 போட்டும். அஞ்சாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்சவுக்கு வந்து 18,665 போட்டும் கிடைச்சிருக்கு. இனி போட் என்ன எண்ணத்துறாங்க, இனி வந்து மற்ற மாவட்டங்கள் எண்ணத்துறாங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரியநேந்திரனுக்கு வந்து போட் வந்து குறையும். இப்போ நமால் ராஜபக்சாவுக்கு வந்து போட் கூடும். ஆகவே வந்து அரியநேந்திரன் வந்து அஞ்சாவது இடத்துக்கு போகிறேன்னு நினைக்கிறேன். நான் நேற்றும் சொல்லியிருந்தேன், நேற்று இரவு போட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் வந்து சங்குக்கு போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி அந்த பழைய தேசிய அரசியல் அதில் வந்து இப்போ வந்து இந்த இடத்துல எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து ஜனாதிபதி தேர்தலில் பெரிய செல்வாக்கு செலுத்தாட்டியும் ஆனால் ரணிலையும் சைத்தையும் இந்த போட் வந்து சரியாக பாதிக்கும்னு சொல்லி அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நடந்திருக்குது. தமிழ் பொது வேட்பாளருக்கு வந்து அதிக போட் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ சொல்ல போனால் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறதுக்கான சந்தர்ப்பம் வந்து 100க்கு ஒரு 55% அப்படியே இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் போட் என்ன இருக்குது, கிட்டத்தட்ட 12 மணி ஆகும். இன்றைக்கு நண்பகல் 12 மணி ஆகும். அதே மாதிரி போட் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டல் போட் கவுண்ட் மற்றது நார்மல் போட் கவுண்ட் எல்லாமே வந்து தனித்தனியாக வர்றபடியாக வந்து பிரித்து பிரித்து வந்துட்டு இருக்கு. நான் 7 மணி சொன்னால் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோ இடையில போடுறேன். நீங்கள் நினச்சிக்கொள்ளலாம் ஒரு 100% வந்து அனுரகுமார திசாநாயக்கா தான் வெல்வதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. நான் வந்து சில இடங்களில் கிடைச்ச போர்டு வந்து நான் உங்களுக்கு இதில் இந்த வீடியோட கடைசியில் போடுறேன், இதோட தொடர்ந்து போடுறேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குன்னு சொல்லி. போன முறையை விட இந்த முறை வந்து இரண்டாம் வேட்பாளருக்கும் முதலாம் வேட்பாளருக்குமான இடைவெளி வந்து சரியான கூட. போன முறை வந்து சஜித் பிரேமதாசா கிட்டத்தட்ட 40 வீதத்துக்கு மேலே வந்து போட் எடுத்திருந்தார். ஆனால் இந்த முறை வந்து சஜித் பிரேமதாசா வந்து இந்த 40 41 கிட்ட போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அனுரகுமார திசாநாயக்கா வின் பண்ணுவார். பெரும்பாலும் வந்து முதல் எண்ணிக்கையிலேயே முதலாவது அதாவது விருப்பு வாக்கு எண்ணாமலே வெல்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்குது. அப்படி ஒருவேளை விருப்பு வாக்கு எண்ணா கூட அவர் வெற்றி பெறதுக்கான சந்தர்ப்பம் தான் அதிகம் இருக்குன்னு சொன்னால், அப்படி ஒரு மேட்டத்தை வந்து சிங்களவர்கள் மற்றது தமிழர்கள் நிறைய பேரும் எதிர்பார்க்குறாங்க. அவருக்கு வந்து மேட்டத்துக்காண்டி வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. இனி இனி வார தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு நான் வந்தேன்னு சொன்னால் தாரேன். அதே போல் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க டாக்டர் வந்து தவறான முடிவு எடுத்தாருன்னு சொல்லி. நான் முதலே சொல்லியிருந்தேன், என்னோட நிறைய வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், டாக்டருக்கு வந்து ஒரு பாதுகாப்பான சூழல் ஒன்று உருவாக்கப்படணும், அடுத்த ஒரு எலெக்ஷன் அதாவது பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து நடக்கணும், அது வேறு அவருக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் உருவாக்கணும்னு சொன்னால் மற்றவர்கள் இருவரும் வந்திருந்தால் கூட டாக்டருக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கும், டாக்டர் Archchunaவுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கும். இப்போ வந்து அனுரகுமார திசாநாயக்கா வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தை எப்படி டாக்டர் பயன்படுத்த போகிறார், இனி என்னென்ன செய்யணும், அது எல்லாமே சம்மந்தமான வீடியோக்களும் அதை நான் தொடர்ந்து போடுறேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் Archchuna வந்து இனிமேல் வந்து ஒரு புது அத்தியாயம் வந்து ஆரம்பிக்கணும். அதாவது இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனைகளை விட இனி நடக்க போகிற பிரச்சனைகள் அது புதிய ஒரு ஃபைலாக போகக்கூடாது, அது வந்து ஒரு புதிய பிரச்சனையாக வந்து புதிய ஜனாதிபதிக்கு போகக்கூடாது. உண்மையிலேயே வந்து இது வந்து டாக்டருக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. அவரோட கடைசியில் சொல்லியிருந்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னோட உயிர் வந்து இந்த தேர்தல் முடிவில் இருக்குன்னு சொல்லி, அது உண்மைதான். நான் யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் வந்து அவருக்கு அவர் சார்பானவர்களுக்கு அதாவது அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஓட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து ஓட் பண்ணுறது ஒரே ஒரு உயிரை காப்பாற்றணுமென்றக்காண்டி எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஒரு பேஸ் பொருளாக்கினது, அவரை வந்து ஒரு பேஸ் பொருளாக்கி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரை வந்து மேலே எடுத்துகிட்டு வந்தது வந்து டாக்டர் தான் சேரும். நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படி இல்லையாண்டு, உண்மையாக தான். இல்லையென்னு சொன்னால் சஜித் பிரேமதாசாக்குன்னு ரணிலுக்கும் வந்து அதிக ஓட் கிடைச்சிருக்கும், இல்லைன்னு சொன்னால் அரியநேந்திரனுக்கு வந்து அதிக ஓட் கிடைச்சிருக்கும். அனுரகுமார திசாநாயக்க கிடைச்ச இந்த போட் வந்து குறைவண்டாலும் இந்த போட் இந்த வீதம் வந்து கொஞ்சமாவது கூடுறதுக்கு அதுக்கு வந்து மிகவும் வந்து காரணமாக இருந்தவர் வந்து டாக்டர் Archchuna. என்னென்னு சொன்னால் அவர் வந்து அவரை வந்து ப்ரமோட் பண்ணும் வரை இங்கே வந்து யாழ் மாவட்டத்தில் வந்து சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணிலுக்கும் வந்து ஆதரவு அதிகமாக இருந்துச்சு. என்ன நடந்தாலும் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறது வந்து ஒரு விதத்தில் வந்து டாக்டர் Archchunaக்கு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். இனி வரப்போகிற தேர்தல் முடிவுகளை வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்க விட்டு சொல்கிறேன். நீங்களும் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் 3 முறை வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் முதலே சொன்னது போல் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லெவலில் வந்து ஒரு 53 54 வீதத்துக்கு கூட போகுது.
இது வந்து காலம் 6 மணியில் வேறு வந்து வந்திருந்த போர்டு வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அனுரகுமார திசாநாயக்கா தான் வந்து முன்னுக்கு நிற்கிறார்.
இது வந்து போஸ்டல் கோட். போஸ்டல் கோட்டுன்ற செல்வாக்கு வந்து எப்படியும் நார்மல் போர்ட்லேயும் இருக்கும். இந்த சிவப்பாக இருக்கிறது ஃபுல்லாக வந்து அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கிடைச்ச போர்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் வந்து அரியநேந்திரனுக்கு வந்து யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் வந்து யாழ்ப்பாணம் அந்த குறித்த ஒரு பிரதேசத்தில் வந்து கிடைச்சது. அரியநேந்திரனுக்கு கிட்டத்தட்ட 7000க்கு மேலே போர்டு கிடைச்சிருக்கு. இது வந்து மட்டக்களப்பில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சாகித்துக்கும் வந்து கிடைச்சிருக்கு. நான் முதலே சொன்னது போல தான் இவங்களுக்கு வந்து கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே மாதிரி வன்னி மாவட்டத்திலையும் சாகித்துக்கும் ரணிலுக்கும் கூட கிடைச்சிருக்கு. இவங்க வட மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் வந்து ரணிலுக்கும் சாகித்துக்கும் அதிகமாக போர்டு கிடைச்சிருக்கு. இது கம்மாந்தோட்டை. கம்மாந்தோட்டை ஆற்ற இடம்னு சொன்னால் நமால் ராஜபக்ச அங்கே வந்து 819 போட் கிடைச்சிருக்குது. போஸ்டல் கோட்டாக 14,000 கிடைச்சிருக்குது. அன்றோ சொந்த இடத்துலையே மக்கள் வந்து நம்மளுக்கு எதிராக வந்து போட் போட்டுருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.